பாவத்தை விட்டு விலகி ஓடுகிற ஜீவியம். நான் அடிக்கடி சொல்லுவேன், யோசேப்பை குறித்து பேசும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், எல்லாரும் பாவத்துக்காக என்ன பண்ணுவாங்க, நிர்வாணமாக்கப்படுவார்கள். ஆனால் பாவத்தை விட்டு வழி விலகி ஓடுவதற்காய் அவன் நிர்வாணமாக்கப்பட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் பாவத்தை விட்டு வழி விலகி ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறோமா? இந்த ரெண்டு காரியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுச்சுன்னா ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். ஆமென். பொறுமையோடு சகிக்கணும். எல்லாவற்றிலும் பொறுமையுள்ளவர்களாய் நாம் காணப்படணும். எல்லாவற்றிலும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாய் காணப்படணும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, தள்ளப்பட்டு ஓ குழியில தூக்கி போடும்போது கூட யோசேப்பு என்ன பண்ணல, ஆண்டவரை விட்டு, சொல்லுங்களேன், ஆண்டவரை விட்டு தூரம் போகல. ஆனா நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும். அதுக்குடைய பிரச்சனையே என்னது? அவ்வளவு பெரிய பிரச்சனை யோசேப்புக்கு வந்த, யோபுக்கும் யோசேப்புக்கு வந்த பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில வந்திருக்காது. அந்த பிரச்சனை நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம்? அன்னைக்கு தான் சுத்த தமிழ்ல பேசுவாங்க. அன்னைக்கு தான் என்ன பண்ணுவாங்க, யாரு இந்த வேதத்தை தூக்கி கொண்டு ஓடி சபைக்கு ஓடுகிற விசுவாசி. அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எப்படி இருக்கணும்? பொறுமையோடு காத்திருக்கணும், பரிசுத்தமா வாழணும். அப்பதான் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அப்போ ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணுது? சிறையிருப்பு மாற்றப்படுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிறாரா என்பதை நீங்க யோசித்து பாருங்க. ஓ, இந்த பதினான்காவது வருடத்துக்குள்ள ஆண்டவர் நம்மளை வைத்திருக்கிறார் அல்லவா? ஓ, இந்த பதினான்காவது வருடத்துக்குள்ள காலடி எடுத்து வைத்திருக்கிறோம் அல்லவா? இந்த பதினான்காவது வருடத்தில் நம்முடைய ஊழியத்தில் வழிவாசல்களை ஆண்டவர் திறந்து கொடுக்கணும் அல்லவா? இந்த பதினான்காவது வருடத்தில் இந்த சபையில உட்கார்ந்து இருக்கிற அல்லவா? உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு வழிவாசலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அல்லவா? உங்களுடைய குடும்பத்தில் ஓ நீங்கள் செய்கிற வேலைகள் ஆண்டவர் உங்களை மேன்மையை காண செய்யணும் அல்லவா? எத்தனையோ நாட்களாய் ஓ என்னுடைய வாழ்க்கையில் அடைப்பட்ட கதவு, ஆசீர்வாதத்தின் கதவு, ஓ என்னுடைய வாழ்க்கை உயராதா, என்னுடைய வாழ்க்கை கண்ணீரின் பாதையிலே தான் கடக்குமா என்று சொல்லி ஒரு சிறைச்சாலை அனுபவத்துக்குள்ள கடக்கிற அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில எப்பொழுது ஓ ஓ என்னுடைய வாழ்க்கை திறக்கப்படும், சிறைச்சாலையிலிருந்து எப்பொழுது நான் விடுவிக்கப்படுவேன், இந்த கண்ணீரின் வாழ்க்கையிலிருந்து எப்பொழுது நான் விடுவிக்கப்படுவேன் என்று சொல்லி ஓ யோசித்துக் கொண்டு அங்கலாய்த்துக் கொண்டு கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து இருக்கிறாய் அல்லவா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கர்த்தரோடு இருப்பாய் என்று சொன்னால், நீ கர்த்தரோடு இருப்பாய் என்று சொன்னால் ஆண்டவர் உன்னுடைய சிறையிருப்பை திருப்புவார். ஆமென். உன்னுடைய சிறையிருப்பை திருப்புவார். ஆண்டவர் உன்னுடைய சிறையிருப்பை திருப்புவார். நீ கர்த்தரோடு இருக்கும்போது ஆண்டவர் உன்னுடைய சிறையிருப்பை திருப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற ஒரு ஜீவி என்ன பண்ணணும்? வேணும். ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற ஜீவிய வேணும். என்னுடைய வாலிப பிரயாயத்தில் நான் ஆண்டவரை விட்டு தூரம் போன நாட்கள் அநேகம் உண்டு. என்னுடைய வாலிப பிராயத்தில் ஆண்டவரை விட்டு தூரம் போன நாட்கள் உண்டு. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது ஊழியமே வேணான்னு சொன்ன ஓடின வந்தானா. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும்போது ஊழியமே வேணான்னு சொல்லி ஓடின வந்தான். எல்லாவற்றையும் வெறுத்து இன்னைக்கு ஆண்டவருக்காய் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரோடு கூட இருக்கணும். ஆண்டவரோடு கூட என்ன பண்ண